ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஒரு சூப்பரான 1 கிராம் கோல்டு ஆன்டிக் நெக்லஸ் தாங்க. பாருங்கள், சூப்பரான டிசைனில் சூப்பரான மாடலில் நல்ல ஃபினிஷிங்காக வந்திருக்கு பாருங்கள். மாங்காய் நெக்லஸ்ன்னு சொல்லுவோம். நல்ல அழகாக சூப்பரான ஒரு க்ரீன் கல்லில் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் பட்டு சரிக்கு அப்படியே சூப்பராக கட்டிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். எல்லாமே ஏடி ஸ்டோன் தான். இது எல்லாமே ரூபி, பெரிய கல் எல்லாமே ரூபி கல்லில் வந்திருக்கு. ஒயிட் எல்லாமே ஏடி கல்லில் தான் வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே ஒரு அழகான பிரம்மாண்டமாக ஒரு பெரிய இளவரசியெல்லாம் போடுற மாதிரி மாடல். அதுக்கு ஜோடியாக அழகான ஸ்டெட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல நேர்த்தியான மாடலில் பார்த்தாலே பயங்கர லுக்கு கொடுக்கு பாருங்கள். இதெல்லாமே உங்களுக்கு குறைந்த விலையிலே வந்திருக்கு. ஆஃபரில் கொடுப்போம். தீபாவளி ஆஃபரில் நிறைய வந்திருக்கு. நேரில் வாங்க. Thank you friends.